அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் வந்து பக்கிங்காம் மர்டர்ஸ் அப்படின்னு ஒரு படத்தை பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். ஜஸ்பிரீத் பம்ப்ரா அப்படின்றவங்க வந்து லண்டன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குற ஒரு லேடி போலீஸ் ஆஃபீஸர். அவங்களுக்கு ஒரு சின்ன பையன், ஒரு அஞ்சாறு வயசில் ஒரு பையன். அந்த பையன் வந்து லண்டனில் நடந்த ஒரு துப்பாக்கி சூடில் வந்து எதிர்பாராத விதமாக அவன் இறந்து போயிடுறான். ஒரே குழந்தை திடீர்னு இந்த மாதிரி எதிர்பாராத விதமாக இறந்து போனோடனே இவங்க பம்ப்ரா வந்து ரொம்ப துக்கத்தினுடைய எல்லைக்கே போயிடுறாங்க. ஒரே குழந்தை, பாசமாக வளர்த்த குழந்தை, நமக்கு எதிர்காலமே இந்த குழந்தை தான், கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப துக்கத்தில் இருக்கிறாங்க. அவங்களால அந்த போலீஸ் வேலையில் வந்து அவங்களால ஈடுபட முடியல, ஒரு முழு மனசோட ஈடுபட முடியல எந்த வேலையிலையும். சரி, நம்ம இந்த லண்டன்லேயே இருந்தால் இதனுடைய துக்கம் நம்மளை வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அங்கேருந்து நம்ம வேற ஒரு ஊருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வேற ஒரு ஊருக்கு வந்துடுறாங்க. அந்த வேற ஊருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துட்டு அன்றைக்கி வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க பெரிய ஆஃபீஸர்கிட்ட. ரிப்போர்ட் பண்ணும்போது அப்போது வந்து அந்த ஊரில் வந்து ஒரு டீனேஜ் பையன் வந்து காணாத போயிடுறான். அதை வந்து போலீஸ் ஃபுல்லாக தேடிட்டு இருக்குது. அதில் வந்து பரபரப்பாக ஏங்கின்னு இருக்குது. இவங்க போய் ரிப்போர்ட்டு கொடுத்த உடனே அந்த பெரிய ஆஃபீஸர் சொல்கிறாரு, இது மாதிரி இங்கே ஒரு பிரச்சனை, ஒரு பையன் காணாத போயிட்டான், உனக்கும் உன்னுடைய கவலையெல்லாம் எனக்கு தெரியும், நீ இப்போ ரொம்ப துக்கத்தில் இருக்கிற, இன்னைக்கு ரிப்போர்ட் பண்ண நாள்லேயே உன்னை வந்து நான் இதுமாரி சொல்ல வேண்டியதாகுது, அதனால் நீ என்ன பண்ணுற, இந்த பையன் காணாத போன விஷயத்தில் ஒரு ஆஃபீஸர் வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுல அந்த ஈடுபட்டுன்னு இருக்கார், அவர் கூட போயிட்டு நீ அவங்க கூட இருந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணு, இன்றைக்கி போங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை, இருந்தாலும் அந்த கேஸில் இவங்க வேண்டாம் வெறுப்பாக தான் அதில் ஈடுபடுறாங்க. ஈடுபடும் போது இப்போ அந்த காணாத போன பையனை பற்றின விஸ் பின்னாடி அந்த விவரங்களெல்லாம் இவங்க சேகரிக்கிறாங்க, மற்றவங்கள சேகரிக்கிறாங்க. அப்படியே இவங்க வந்து ஒவ்வொரு விஷயமா இதுக்கு எப்படி காணாத போனால் அந்த பையனுடைய நண்பர்கள்லாம் யார் என்னான்னு தேடி க விசாரிக்கும் போது அந்த பையன் வந்து அங்கே இருக்கிற ஒரு பார்க்கில் வந்து இறந்து போய் ஒரு காரில் இருக்கான். அதை கண்டுபிடிச்சி அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி பையன் இறந்து போயினா கண்டு கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பையன் காணாத போன பையனை வந்து கடத்தின்னு போயிட்டு கொலை பண்ணது யாரு அப்படின்றது கேஸ் வந்து இப்போ இவங்க வந்து மும்முரமாக இறங்கி கண்டுபிடிக்கிறதுல இறங்குறாங்க. அப்படி கண்டுபிடிச்சி இறங்கும்போது இந்த பையனை கொலை பண்ணது யாரு அப்படின்றத இவங்க வந்து கிளைமாக்ஸில் கண்டுபிடிச்சாங்களா கடைசியில், இதனால் அவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் என்ன அப்படின்றது தான் இந்த படத்தோடைய கதை.
இந்த படத்தை வந்து ஹன்சல் மேத்தா அப்படின்றவர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்கார். ஹன்சல் மேத்தா வந்து அந்த scoop, scam nineteen ninety two இந்த மாதிரி படம்லாம் எடுத்து ஒரு பெரிய டைரக்டர், நல்ல திறமையான டைரக்டர் தான். இந்த ஜஸ்பிரித் பம்ரா அப்படின்ற கேரக்டரில் யார் நடிச்சதுன்னா நம்ம கரீனாகபூர், கரீனாகபூர் கான் அவங்க தான் நடிச்சிருக்காங்க. ரொம்ப ஃபேமஸான இந்த ஆக்டரு. அவங்களால எல்லா கேரக்டரையும் திறமையாக எடுத்து இது பண்ண முடியும். அவங்களும் இந்த ப இந்த கேரக்டருக்கு வந்து அவங்க சிறப்பாகவே நடிச்சிருக்காங்க. ஆனாலும் இந்த படத்தினுடைய கதை வந்து ரொம்ப ரொம்ப புதுமையானதோ இது வரைக்கும் வராத கதையோ அப்படிலாம் கிடையாது. இந்த மாரி கதைங்க வந்து இந்த ஓடிடி தளத்தில் வந்து ஒரு மாதத்துக்கு அஞ்சு கதை வருது, அஞ்சு படம் வருது. ஒரே மாதிரி கதை தான். ஒன்று குழந்தை காணாத போயிடும், இல்லைன்னா வந்து சீரியல் கில்லரு, இந்த மாதிரி ஸ்டோரியே தான் வந்து இருக்கிறோம். ஆனாலும் அதில் ஒரு சில படங்கள் வந்து நிற்கிறதுக்கு காரணம்னா பிரமாதமான ஸ்க்ரீன் பிளேயும் அற்புதமான மேக்கிங்கும். இந்த விஷயத்தினால என்ன ஆகுதுன்னா அதனுடைய பழைய கதை அப்படின்றத வந்து நம்ம படம் பார்க்குற நம்மளை வந்து மறக்கடிச்சிடுவாங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து பிரமாதமான ஸ்க்ரீன் பிளேயோ இல்லை பிரமாதமான மேக்கிங்கோ இந்த படத்தில் இருக்குதா அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இந்த படத்தை வந்து நமக்கு பார்க்கறதுக்கு ஒரு லைக்கை வைக்கிறது ஒரே ஒரு ஆள் யாருன்னா அந்த கரீனாகபூர் மட்டும்தான். அவங்க தான் நமக்கு வந்து தெரிஞ்சாலும் அவங்களுடைய நடிப்பு தான் இந்த படத்தில் நம்ம பார்க்கறதுக்கு ஓரளவு அப்படியே போகுது. இருந்தும் அவங்களுடைய கேரக்டரும் வந்து அந்த அளவுக்கு பிரமாதமாலாம் எழுதப்படலை. சரி, அதுக்கப்புறம் என்ன அந்த படத்தில் ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அவங்க கூட நடித்த மற்ற ஆக்ட் ஆக்டருங்களும் வந்து பெரிய அளவில் எழுதப்படல, பெரிய அளவில் ஆக்டிங் சொல்லிட்டு பெருசாக நம்ம ஏதோ சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. இந்த படத்தினுடைய கேமரா ஒர்க்கு, இந்த மியூசிக்கு, மொத்தமே இந்த படமே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆவரேஜ் மூவியாக, பெரிய அளவுக்கு ஒன்றும் நம்மளை வந்து கவர்ற மாதிரி இல்லாத ஒரு ஆவரேஜ் மூவியாக தான் போகுது. இந்த படத்தை வந்து கரீனா கபூரை வந்து சொந்தமாக தயாரிச்சிருக்காங்க. அவங்களுடைய முதல் தயாரிப்பு இந்த படம். அவங்க ரொம்ப எதிர்பார்த்து ஃபஸ்ட்டு டைம் நம்ம தயாரிக்கிறோமேன்னும் போது அவங்க ஒரு கொஞ்சம் கதையில் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கிறான். ஆனால் அந்த அவங்களுக்கு பிடிச்ச கதைன்னு எடுத்திருக்காங்களன்னா நமக்கு பிடிக்கல. அதுதான் இந்த படத்தினுடைய பெரிய பிரச்சனையே. இந்த படம் வந்து இப்போது நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. இந்த படம் பார்த்தே ஆக வேண்டிய ஒரு மஸ்ட் வாட்ச் மூவியா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைன்னு தான் சொல்லுவேன். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னா, ரொம்ப நாளைக்கு முன்னால் டைரக்டர் ஸ்ரீதர் வந்து ஒரு படம் ஒன்று எடுத்தார். இங்கேருந்து போய் அமெரிக்காவில் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தார். அப்போ அமெரிக்காவில் போய் படம் எடுக்கிறது வந்து பெரிய ட்ரெண்ட் செட்டர் மாதிரி இருந்தது. அமெரிக்காவில் போய் படம் எடுக்கிறோம் அமெரிக்காவில். அவர் அதேமாரி அவரும் போயிட்டு சௌந்தரியமே வருக வருகன்னு ஒரு படம் எடுத்துன்னு வந்தார். அந்த படம் வந்த உடனே குமுதமாக ஆனந்த விகடன்லேயே தெரியல ஒரு விமர்சனம் எழுதியிருந்தாங்க, சௌந்தரியமே வருக வருக, இந்த படம் வந்து சௌந்தர்யம் வராதே இருந்திருக்கலாம் அப்படின்னு எழுதிட்டு இந்த படத்தை வந்து இவங்க வந்து கதை வேணாம் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு மொத்தமாக சேர்ந்து இந்த படத்தில் வந்து இந்த சௌந்தரியமே வருக வருகல வந்து சிவச்சந்திரன், ஸ்ரீபிரியா இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. ஸ்ரீதர் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து அமெரிக்காவுக்கு ஒரு டூர் ஒன்று போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு மொத்தமாக கிளம்பி போயிட்டு நம்ம டூருக்கு வந்தோமே, நமக்கு நிறைய காசு செலவாயிடுச்சு இல்லை, சரி அதுக்கு ஏன்னா ஒரு ஏன்னா ஒரு கதையை எடுத்து ஒரு படம்னு எடுத்து இங்கே தந்து ரிலீஸ் பண்ணி விட்டு நம்ம போயிட்டு வந்த செலவு எதனா தேராதான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு எடுத்த மாதிரி இருக்குது இந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தரியமே வருக வருக படத்தை பற்றி விமர்சனம் எழுதியிருப்பாங்க. எனக்கும் அப்படியே தான் தெரியுது இந்த படத்தை பார்க்கும்போது. இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துன்னு லண்டனுக்கு டூர் மாதிரி போயிட்டு இங்கேருந்து இந்த டூருக்கு போன செலவு காசு எதனா தேருமான்னு பார்த்து ஏதோ ஒரு கதையை திரும்பிட்டு ஏதோ ஒரு படத்தை படப்பிடிப்பு பிடிச்சிட்டு ஓடிடிக்காரங்கிட்ட விற்று விட்டோன்னு வச்சுங்களேன், ஏதாவது துட்டு கொடுப்பான்ல, அந்த போன அந்த காசாவது மீறுமே அப்படின்னு எடுத்து வச்ச மாதிரி தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம். அதுக்கு மேலே நீங்கள் கரீமா க கரீனா கபூருடைய ஒரு டையார்ட் ஃபேன் நான் பார்த்தேன் அவன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த படத்தை பார்த்துக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.